ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தலைச்சம் பிள்ளைக்கும் தலைச்சம் பொண்ணுக்கும் நம்ம திருமணம் செய்யலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும். ஏன் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ வீட்டில் மூத்த பொண்ணு பொண்ணாக இருக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு வீட்டில் அவங்க மூத்த பையனாக இருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம திருமணம் செஞ்சோம்னா அதை தான் தலைச்சம் பொண்ணு த தலைச்சனுக்கும் தலைச்சனுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதுவே அவங்க வந்து சொந்தத்தில் தான் தலைச்சனுக்கும் தலைச்சனுக்கும் கல்யாணம் பண்ணணும் ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க ஒவ்வொருத்தங்களும் வந்து இவ்வளோ தான் தாலி செயின்னு சொல்லி ஒரு அளவு வச்சுருப்பாங்க. அந்த தாலி செயினை அவங்க வச்சுருக்கக்கூடிய அளவை விட கொஞ்சம் அதிகமாக போட்டு எடை அதிகமாக போட்டு செஞ்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அந்த தோஷம், அந்த தலைச்சனுக்கும் தலைச்சனுக்கும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தோஷங்கிறது அதெல்லாம் கரைஞ்சி போயிடும். அப்படி பண்ணி வச்சா தாராளமாக திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் இதுக்கான உண்மையான காரணம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல, மேக்ஸிமம் யாரும் சொல்கிறதும் கிடையாது. அதாவது ஃபஸ்ட்லலாம் வந்து கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, அது நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஆறு குழந்தையிலேருந்து ஒரு எட்டு ஒம்பது குழந்தைங்கள் வரைக்கும் அப்போல்லாம் பெற்றுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் வந்து மூத்த பையனுக்கு தான் எல்லா உரிமையும் பொறுப்பும் இருக்கும். வீட்டில் இப்போ அப்பா அந்த மாதிரி தவறிட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு எல்லா பொறுப்பும் உரிமையும் யாருக்கு போகும்னா மூத்த பையனுக்கு தான் போகும். ஏன்னா மூத்த பையன் தான் ஒரு அண்ணனாக இருந்து பின்னாடி இருக்கக்கூடிய அவங்க தம்பிகளை எல்லாம் வழி நடத்தி கூட்டிகிட்டு போகணும். தம்பிங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுல இருந்து எல்லா நல்ல விஷயங்களும் அவங்க தான் பார்க்கணும். அப்போ பொறுப்புங்கிறது மூத்த பையனுக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவே ஒரு பொண்ணு வீட்டில் அவங்க தான் மூத்த பொண்ணாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க அப்பாவுக்கு ஏதாவது ஒரு ஆயிடுச்சு அப்படின்னா மூத்த பொண்ணு தான் வந்து பின்னாடி இருக்கிற தங்கச்சிங்களெல்லாம் வழி நடத்தி கூட்டிகிட்டு போகணும். இப்போ பொண்ணு வீட்டில் வந்து பையன் இல்லை, அவங்க பொண்ணுங்க தான் இருக்காங்க, மூணு பேர் நாலு பேர் பொண்ணுங்க தான் இருக்காங்கன்னா மொதல் பொண்ணுக்கும் மொதல் பையனுக்கும் இப்போ கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா வீட்டுக்கு வந்த மொதல் மாப்பிள்ளை தான் பின்னாடி இருக்கக்கூடிய அவங்க இந்த மனைவியோட தங்கச்சிங்களை நல்லபடியாக அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சு எல்லா நல்லது நல்லது கெட்ட செலவுகளும் அவங்க தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால தான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா மூத்த பொண்ணுக்கும் மூத்த பையனுக்கும் திருமணம் செஞ்சு வச்சா அவங்களுக்கு வந்து குடும்பங்களை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பையன் வீட்டு சைடும் அவங்க தம்பிங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்லது விஷ நல்லது கெட்டது விசேஷங்களை பார்க்கணும். பொண்ணு வீட்டு சைடும் தங்கச்சிங்களெல்லாம் திருமணம் செஞ்சு வச்சு நல்லது கெட்டது விசேஷங்கள்லாம் பார்க்கணும். அப்போ சுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எப்போவுமே முதல் மூத்த பையனாக இருக்காங்க, மூத்த பொண்ணு யாராக வேணாலும் இருந்தாலும் வீட்டில் எப்போவுமே மூத்த பசங்க அப்படின்னா அவங்க ரொம்ப பொறுப்பாகவும் அக்கறையாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இப்போ உண்மையானு எனக்கு தெரியலை, ஆனால் அந்த காலத்தில் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இதாக பொறுப்பாக இருக்கிறதுனால இப்போ மூத்த பையனுக்கும் வேறு இப்போ மூத்த பொண்ணாக இல்லாமல் ரெண்டாவது மூணாவது மற்ற பொண்ணுங்களை திருமணம் செஞ்சு வைக்கும்போது வீட்டில் இப்போ இவங்க வந்து மூத்த பொறுப்பாக இருப்பாங்க, மூத்த பையன் பொறுப்பாக இருக்காங்கன்னா இன்னொரு பொண்ணுங்க கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருந்தால் கூட இவங்க குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு வந்துடுவாங்க. அதே மூத்த பொண்ணு வேற ஒரு பக்கம் திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் அவங்க ஃபேமிலி நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிடும்.
அதனால தான் வீட்டில் யாராவது ஒருத்தராவது பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் மூத்த பையனுக்கும் மூத்த பொண்ணுக்கும் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற நவீன காலத்துல எல்லாம் கருத்தடை கருத்தடை வந்து சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதனால எல்லாருமே வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கே ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர். அதனால் வீட்டுக்கு ஒரு புள்ள தான் பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு மேக்ஸிமம் ஒரு புள்ள தான் பெற்றுக்கிறாங்கன்னா அதிகமாக தலைச்சனுக்கு தலைச்சன் தான் த கல்யாணமே பண்ணுற மாதிரி வரும். அப்படி இருக்கும்போது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் திருமணமே செஞ்சு வைக்க முடியாத சூழ்நிலை தான் வரும். அதனால இனி தலைச்சனுக்கு தலைச்சனை திருமணம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு விதியே இருக்காது. இனி வரும் காலத்தில் அதெல்லாம் அது மறைஞ்சே போயிடும். அதனால் உங்களோட குலதெய்வத்தோட நம்பிக்கையோடு நீங்கள் தாராளமாக நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா ஓகே, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். தலைச்சனுக்கு தலைச்சன் ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா இந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி உங்களோட ஓன் ஒப்பீனியனை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நான் புக்கில் படித்ததை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட்டாக தெரிவிங்க. இந்த வீடியோ இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.